சொல்ற. அதே நேரத்தில் நான் கேட்கிறேன், இப்படி எல்லாம் மார்க்க உணர்வு பொங்கி வரக்கூடிய நீங்கள் இந்த வரதட்சணை வாங்குறானே அவனுக்கு படித்த புத்தகம் தரமாட்டோம்னு சொன்னீங்களா? உனக்கு மார்க்க அறிவு உணர்வு இருந்தா எவன் வரதட்சணை வாங்குகிறானோ அது என்ன கடித்த புத்தகத்தை என்ன பேர் உங்க ஊர்ல? எங்க ஊர்ல கடித்த புத்தகம் வாங்க, ரிஜிஸ்டர், நிக்காக ரிஜிஸ்டர் புக். இந்த மாதிரி வரதட்சணை வாங்கினால் இந்த ரிஜிஸ்டர் புக் வராது. முத்தவள்ளி வரமாட்டார், யார் வரமாட்டாரு? நிர்வாகிகள் வரமாட்டார், நாட்டாம வரமாட்டார், பஞ்சாயத்து வராது, அஜர்த்துமார்கள் வரமாட்டார்கள். சொல்ல திராணி உனக்கு இருந்துச்சா அதை நீ தடுத்திருக்க வேணாமா? கூட்டம் போட்டா அதுக்கு பந்தலுக்கு இடம் கொடுக்காத, சட்டி கொடுக்காத சொல்லக்கூடிய நீ ஊருக்கு மத்தியில அவுளியாங்கிற மகான் பேரை வைத்துக் கொண்டு குறவங்குறிச்சி டான்ஸ் போடுற, டூ பீஸ்ல ரெக்கார்ட் டான்ஸ் போடுற, அதை அனுமதித்தீர்களா இல்லையா அந்த ஊர்ல உள்ளவர்கள்? நான் கேட்கிறேன், இந்த ஏனங்குடியில இந்த கூத்து நடந்துச்சா இல்லையா? ஒவ்வொரு ஆண்டும் நடந்து கொண்டிருக்கிறதா இல்லையா? மார்க்கத்தின் பெயரால் டூ பீஸ்ல ஒரு பொம்பளை ஆட விட்டு பார்த்து ரசிக்கிறீங்களே, இதுதான் Islam ஆ? இதுல நீ கொந்தளிச்சிருக்கணும், இதுல நீ தடுத்திருக்கணும், இவனையில ஊரை விட்டு ஒதுக்கி இருக்கணும், இதுக்குள்ள பாகிஸ்தான் விட்டு ஊர் சொல்லி விடணும், இவனுக்குள்ள ஒரு பொருளும் கொடுக்கான்னு சொல்லியிருக்கணும். என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க நீங்க? மார்க்கத்தை விளையாடுறீங்களா? உடனே என்ன பண்றது? ஜனாசா விட மாட்டோம். அவன் மிரட்டுறான், எப்படி பள்ளியாசல் விட மாட்டோம், ஜனாசா உளுந்துச்சு இந்த Thowheedh ஜமாத்துக்காரன் ஒத்தனை அடக்கம் பண்ண மாட்டேன். நான் நினைக்கிறேன் இவனுக்கு 20ஆம் நூற்றாண்டு இருக்கிறார்களா அல்லது அந்த வெள்ளக்கார பிரபுகள் இருந்தா இல்ல எந்த உலகத்தில் இருந்துகிட்டு இருக்கிறீங்க? சவால் விடுவோமா? ஒரு ஜனாசா உருட்டுங்க என்கிட்ட சொல்லுங்க, ஒரு ஜனாசா உருட்டும், நீ அடக்க மாட்டேன்னு சொல்லு, நான் வந்து அடக்கி காட்டு போறேன். என்ன வளைய மிரட்டி பாக்குறீங்களா? ஜனாசாவை அடக்க மாட்டேன்னு உங்களால் சொல்ல முடியுமா? எவனுக்கும் சொல்ல முடியாது. ஸ்டேஷன் வாசல் கொண்டா வச்சுட்டு போலீஸ் கொண்டா அடக்கிட்டு போய் தெரியுமா? இறந்து போன ஜனாசாவை போலீஸ் ஸ்டேஷன் வாசல்ல கொண்டாந்து வச்சு பேசாம உட்காந்துக்குருவோம். போலீஸ்காரங்களை தூக்கிட்டு வந்து அழகா என்ன செய்வாங்க, கபூர்ஸ்தான் வரைக்கும் கொண்டு வந்துருவாங்க. அங்க துணிச்சு அடக்கிட்டு போயிருவோம். என்ன செய்வ நீ? எப்படி ஒரு ஜனாசாவை நீங்க மறுப்பீங்க? இது மனித உரிமை மீறல் இல்லையா? நீங்கள் உங்களை நாங்க வந்து அல்லாஹ்வுக்காக நாங்கள் சபூர் செய்யறோம். ஒரு தீர்மானம் கூட போட்டார்கள். என்ன தீர்மானம்? இந்த மாதிரி ஊர் கட்டுப்பாடுன்னு சொல்லி நல்ல காரியங்களுக்கு தடை செய்யறாங்க இல்லையா, அதுக்கு எதிராக தமிழக அரசு சட்டம் இயற்ற வேண்டும் ஒரு தீர்மானம் வாசிச்சாங்க பாத்தீங்களா? சட்டம் இயற்ற வேண்டியது இல்லை, ஆல்ரெடி இருக்குது. சட்டம் இயற்ற வேண்டியது இல்லை. நீங்கள் செய்யக்கூடிய இந்த சமூக பகிஷ்காரம் வீடியோவில் நாங்கள் ரெக்கார்டு எடுத்து வச்சிருக்கிறோம். ஆல்ரெடி சொல்லிட்டோம், வீடியோவில் ரெக்கார்டு எடுத்திருக்கிறோம். யார் யாருக்கு என்னென்ன உத்தரவு போட்டீங்க, பந்தக்காரனுக்கு போட்ட உத்தரவு என்ன, அவங்களுக்கே தெரியாம கேமராவில் எடுத்து வச்சிருக்கிறோம். அவங்கள்ட்ட வாக்குமூலத்தை வாங்கியிருக்கிறோம், கடைக்காரங்கள்ட்ட வாங்கியிருக்கிறோம், ஒவ்வொருத்தட்டையும் வாங்கி, சமையல்காரர்கிட்ட வாங்கியிருக்கிறோம். இது அப்படியே கொண்டு ஒரு ஹைகோர்ட்ல போட்டா ஏனங்குடி முத்தவள்ளி நாட்டாம அம்புட்டு பேரும் வரணும்.
7 வருஷம், 7 வருஷம் சமூக பகிஷ்காரம் பண்றீங்களா? யாருக்கு விளையாடுறீங்க? அதெல்லாம் அந்த காலம் மலையேறி போச்சுங்க. நான் இந்த மாதிரியான உருட்டல் மிரட்டல் எல்லாம் எத்தனை ஊர்ல பார்த்து விட்டோம். அதனால யாரும் மறுபடியும் ஜனாசா அடக்கமா அப்படிலாம் பயந்துடாதீங்க, ஒன்னும் பண்ண இயலாது. வணங்களா? ஜனாசாவுல வெளியூர்ல இருந்து ஒரு முசாபிர் வந்து மூத்தா போனாலும் அவன் அடக்கம் செய்யப்படுவான். ஊர்ல சேராதவனா இருந்தாலும் ஒரு முஸ்லிம். நான் கேட்கிறேன், இந்த ஆளுங்க நான் ஊர்ல இருக்கிற ஆளுக்கு தர்காக்காரங்க இருக்காங்களே, தர்காவுடைய சாப் மாறுவான் தங்கம் தங்கம் அந்த ஆளுக்கு சுனாமியில வந்து எவன் எவனை எல்லாத்தையும் இறக்குனாங்க. முஸ்லீம் அல்லாதவர்களை கூட, முஸ்லீம் அல்லாதவர்களை கூட முஸ்லீம்களுடைய கபர்ஸ்தான்ல கொண்டு என்ன சுனாமியில அழிஞ்சு இறந்து போனவர்கள் அடக்குனாங்களா? உனக்கு கூட தங்கம் வாங்கிட்டு போயிட்டான் அவன். நீ என்ன பண்ற? எவனாச்சும் இந்த Thowheed ஜமாத்து கொடுத்து போனீங்க, அவளுக்கு ஜனாசா சந்துக்கு தர மாட்டோம், அடக்க மாட்டோம். என்ன நீ மறுக்கலாம்? பள்ளிவாச நிர்வாகத்தில் இருக்கிற சந்தாக்கு பெட்டி தான் தர மாட்டேன்னு சொல்லணும், கபூர்ஸ்தான தர மாட்டேன்னு சொல்ல இயலாது. பெட்டி இல்லாட்டி ஒரு பலகை வச்சு எடுத்துட்டு வரோம். என்ன பெரிய விஷயமா பெட்டி? பெட்டி செய்யறது பெரிய லட்ச ரூபா வர போதா ஒரு பெட்டியை தனியாக செஞ்சு வச்சுட்டு போறோம். இது ஒரு பெரிய மேட்டரே இல்ல. இந்த மாதிரி உருட்டாக்கு பண்ற வேலையெல்லாம் யார்கிட்ட வச்சுக்கிற கூடாது. நாங்க இதுலயே கரை கண்டு கரைச்சு குடிச்சு இந்த மாதிரியான மோதல்களை 25 வருஷமா பார்த்து எல்லாத்துக்கும் மூஞ்சில கறி பூசிட்டு வந்துட்டு இருக்கிறோம். அதனால இந்த ஜமாத்தார்கள் வந்து நியாயத்திற்கும் சத்தியத்திற்கும் ஆதரவாளர்கள் இருக்கணுமே தவிர அக்கிரமத்துக்கு துணை போகக்கூடாது. அப்ப இந்த வணக்கம் எதுக்கு சொல்ல வர்றேன்? இந்த வணக்க வழிபாடுகள் தான் உங்களுக்கு எங்களுக்கு விவகாரம். தொழுகையில தராவி தொழுகையில விவகாரம். என்ன விவகாரம்? இஸ்லாத்தில் முழுமையான நுழைய நீங்கள் விரும்பினீர்களே ஆனால் நபிகள் நாயகம் தொழுவது 8, சில நேரங்களில் 8 3 11, 10 1 11, 13 வரைக்கும் தொழுதிருக்கிறார்கள், 15 தொழுதிருக்கிறார்கள். ஒரு காலம் 20 தொழுது இல்லை. 20 தொழுதாங்க எடுத்துக்காட்டு நாங்களும் செய்யறோம். எடுத்துக்காட்டுலையா முழுசா நுழைஞ்சிரும் வா. முழுசா நுழையிறது என்ன? அல்லாஹ்வும் ரசூலும் சொன்னது என்னவோ அதுல முழுசா செய்யறது. இப்படி விளங்குற விஷயத்துல முழுமையா நுழையிற விவகாரத்தில் தான் நமக்கு உங்களுக்கு சண்டை வந்து கொண்டிருக்கிறது. நாங்க அரைகுறையா நுழைவோங்கிறாங்க, முழுசா நுழைங்க நாங்க சொல்றோம். அதே மாதிரி வந்து வணக்கத்தை விட்டுருங்க, கொள்கைக்கு வாங்க. வணக்கத்தை விளக்கிட்டு போயிருக்கலாம், நிறைய பொய் பொய்யான வணக்கங்கள்லாம் உண்டாக்கி வச்சிருக்கிறோம், அதெல்லாம் விட்டு போயிருவோம். அகீதா அடிப்படையான விஷயம் என்ன? அல்லாஹ் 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 வணங்கணும், ரசூலு கட்டுப்படணும். இதான் முழுமையா நுழையிறது. இப்ப இந்தியாவுல ஒருத்தன் இந்தியாவுக்கு முழுமையா கட்டுப்படுறேன்னு சொல்லிவிட்டு எதா இருந்தாலும் என்ன பண்றான், முஷர்ரப்புக்கு போன் பண்ணி நான் என்ன செய்யணும்னு கேட்கறான். பாகிஸ்தான் அதிபர் இருக்கார்ல, அவர் போனை போட்டுக்கிட்டு நான் இப்ப என்ன செய்யணும்? சரிங்க, இவன் இந்தியாவுக்கு கட்டுப்பட்டவனா? இந்தியாவுக்கு முழுமையா ஒருத்தன் கட்டுப்பட்டவன் சொன்னா இந்தியாவுக்கு வெளியில இருந்து வரக்கூடிய ஆர்டர் அவன் ஏத்துக்கிற கூடாது. அவன் இந்தியாவுக்கு கட்டுப்பட்டவன். உன்னை ஜார்ஜ் புஷ்ட போன கட்டு செய்ய முடியுமா? உங்க நாட்டுல என்ன சட்டம் போட்டுக்கிறீங்க? அப்படியா ஒண்ணு நான் செய்யறேங்க. அது பேர் முழுசா நுழைகிறது இல்ல. அப்ப நீங்கள் இஸ்லாத்தில் முழுமையா நுழைஞ்சது உண்மையாக இருந்தால் உங்களுக்கு ஆர்டர் போடக்கூடிய யாரா இருக்குன்னு முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாக இருக்க வேண்டும். நீங்க என்ன பண்றீங்க?
உங்களை ஷாஃபிங்கிறீங்க, சில பேர் ஹனபிங்கிறீங்க, சில பேர் மாலிக்குங்கிறீங்க, சில பேர் ஹம்பலிங்கிறீங்க, இவருக்கு ஹலால்னா அவருக்கு ஹராமுங்கிறீங்க, அவருக்கு மக்ரூனா இவருக்கு முஸ்தபுங்கிறீங்க, இவருக்கு 2.5 காத்துனா 4.5 காத்துங்கிறீங்க. இது என்னங்கிற யாருக்கு நீ கட்டுப்படுற? நீ முழுமையா நுழையிறதுன்னா அப்ப முகமது ஸல்லல்லாஹு கட்டுப்பட மாட்டீங்களா? அப்ப ஷாஃபிங்கிற ஒரு மனுஷன் தான் கட்டுப்படுவீங்களா? மாலிக்குங்கிற ஒரு மனுஷன் தான் கட்டுப்படுவீங்களா? ஹம்பலிங்கிற ஒரு மனுஷனுக்கு தான் கட்டுப்படுவீங்களா? அல்லாஹ்வுடைய தூதரை கட்டுப்பட மாட்டீங்களா? என்ன கூத்து பண்ணி வச்சிருக்கிறீங்க? எங்க வீட்டுல நான் அதை பார்த்தேன் அந்த கொடுமையை. எங்க வீட்டுல எங்க அம்மா வந்து ஹனபிங்க, எங்க அத்தா வந்து ஷாஃபி. எங்க ஊர்ல ரெண்டும் உள்ள ஊர், ஷாஃபியும் இருக்கிறாங்க ஹனபியும் இருக்கிறாங்க. இப்ப ஷாஃபி மதம் இருக்கிறாங்கன்னு வைங்களேன், அவங்களுக்கு வந்து ஹனபி இருக்கு, ஹனபிக்கு வந்து நண்டு சாப்பிடுற ஹராம் ஹனபிக்கு, ஷாஃபிக்கு வந்து நண்டு சாப்பிடலாம். இப்ப என்ன ஆகும், வீட்டுல எங்க அம்மா நண்டு நல்லா பொறுத்து பொறிச்சு வைப்பாங்க, எங்க அத்தா மட்டும் சாப்பிடுவாரு, பார்த்து பார்த்து உட்கார்ந்து இருப்பாங்க. ஒரு வீட்டுல பொண்டாட்டிக்கு, அதாவது புருஷனுக்கு ஹலால் ஆகுறது யாருக்கு ஹராம் இல்ல, பொண்டாட்டிக்கு ஹராம் ஆகி போயிருது. பாத்தீங்களா எவ்வளவு கொடுமைன்னு பாத்தீங்களா? ஏன் ஹனபியா, ஹனபிங்கிறதா அவளுக்கு ஹராம், சாவி இவர் திங்கலாம். நீ ரெண்டு பேரும் முஸ்லீமா இல்லையா? எங்க வாப்பாவும் முஸ்லீம் உம்மாவும் முஸ்லீம். ஆனா என்ன சட்டமா, உம்மாவுக்கு வந்து ஹராமா, வாப்பாவுக்கு வந்து ஹலால். என்னங்கடா இது, சிரிப்பா இல்லையா? இதான் Islam. ஹலால்னு 50 பேருக்கு ஹலால்ட்டு போ, ஹராமுன்னு 50 பேருக்கு ஹராமுட்டு போ. சரி, ரெண்டு பேரும் சேர்ந்து வந்த பிள்ளை நாங்க என்ன செய்யறது? இப்ப எங்களுக்கு ஹலாலா ஹராமா? எங்க அண்ணனுக்கு ஹலால் தம்பிக்கு ஹராமா? என்ன சொல்லி சொல்றீங்க இப்ப? இதெல்லாம் மார்க், இதெல்லாம் மார்க்கமா இது? இதெல்லாம் எவன் சொல்லி தந்த சாபி அனபிலாம் Quran ல இருக்குதா? எவனோ வந்து சாபின்னா எவனா அனபின் தான் ஒண்ணு நம்ம அப்படி பிரிஞ்சுக்கிறதா? இந்த சாபி அனபிலாம் குருடா. இன்னும் சொல்ல போனா ஒரு ஒழு செஞ்சுட்டோங்க தொழுகைக்கு, ஒழு செஞ்சுட்டு கணவன் மனைவி ரெண்டு பேர் இருக்காங்க, ஹனபியா இருக்கிறாங்கன்னு வைங்களேன். ஒழு செய்த பிறகு ஆணும் பெண்ணு தொட்டுக்கிட்டாங்கன்னு சொன்னா, டச் பண்ணிக்கிட்டாங்கன்னு சொன்னா ஒழு போகாதான். யாருக்கு போகாது? ஹனபிக்கு. சாபியா இருந்தாங்கன்னு வைங்க, டச் பண்ண ஒழு போயிடும். சாபியா இருந்தாங்கன்னு சொன்னா ஆண் ஒழு செஞ்சுட்டு பெண்ணை தொட்டா ஒழு போயிரும், பெண்ணு ஒழு செஞ்சுட்டு ஆணை தொட்டா ஒழு போயிரும், ஒழு நீங்கிரும். இப்ப எங்க பாப்பா அம்மா இருக்கிறாங்க, ரெண்டு பேரும் ஒழு செஞ்சுட்டு வர்றாங்க, ரெண்டு பேரும் கை டச் பண்ணிட்டாங்க. இப்ப ரெண்டு பேரும் தொழுகுறாங்க, ஒரு ஆள் தொழுவ கூடும், ஒரு ஆள் தொழுவ கூடாது. ஏன்? ஒரு ஆள் சாபி, ஒரு ஆள் ஹனபி. என்னங்க இது அநியாயம்? இப்படியா மார்க்கம்? எங்க பாப்பா வந்து ஹனபியா, அதனால ஒரு மனைவியை தொட்டதுனால ஒழு முறியாதான். எங்க அம்மா வந்து சாபியா, புருஷன் கைப்பட்டா ஒழு முறிஞ்சிருவான். ஏன் சாபி? அட அல்லாஹ்வுடைய ரசூல் உனக்கு என்ன சொன்னாங்க? ரசூல்லா தொழுவுறாங்க, ஆயிஷா நாயகி என்ன பண்றாங்க? ரசூல்லாவுடைய காலெல்லாம் தடவி துளாவி பாக்குறாங்க. உடனே ரசூல்லா ஒளி சென்று தொழுவல. ரசூல்லாவை தொழுதுட்டு இருக்கும்போது என்ன செய்வாங்க? ஆயிஷா நாயகி இப்படி குறுக்க படுத்து கிடப்பாங்க.
சஜிதா செய்யும் போது கால்லாம் சஜிதா செய்யணும், சின்ன இடம். விரல்னால குத்துவாங்க ஆயிஷா நாய் காலில், ஆயிஷா நாய் காலை மடக்கிடுவாங்க. அந்த இடத்துல ரசூலுல்லாஹ் சஜிதா செய்வாங்கன்னு இருக்குது. அப்ப விரல்னால தொழுகையில் இருக்கும்போது மனைவி காலை தொட்டாங்கன்னு சொன்னா ஒழு முறியலையில தொடர்ந்து தொழுது இருக்கிறாங்கல்ல, அப்புறம் ஏன் பொண்டாட்டி புருஷன் தொட்டுக்கிட்டா ஒழு முறியுது இப்படின்னு சாதாரணமா Hadhees ல வழங்குது. இவங்க என்ன பண்ணிவிட்டாங்க, சாபிக்கு முறியும் ஹனபிக்கு முடியாது, சாபிக்கு ஹலால் ஹனபிக்கு மக்ரூ. இப்படி தொழுகையில இருந்து நோன்புல இருந்து இந்த ஹஜ்ஜுக்கு போறாங்கன்னு வைங்களேன், சாபின்னு போனான்னு வைங்க, ஒருத்தனும் ஹஜ்ஜி செல்லாது. ஏன் செல்லாது? தவாப் செய்யும் போது என்னங்க நடக்கும்? தவாப் செய்யும் போது ஆம்பளை பொம்பளை உரசமா படத்தானே செய்யும். இங்க மாதிரி இப்படி நம்ம பிரிச்சு வைக்கலையே. ஹஜ்ஜில போனீங்கன்னா ஆணும் பெண்ணும் தவாப் செய்வாங்க, ஒருத்தர் மேல ஒருத்தர் உரசக்கூடிய நிலையெல்லாம் வரும். உடனே சாபின்னா ஒழு முறிஞ்சிரும். ஒழு முறிஞ்சா சாபியில தவாப் செய்யக்கூடாது, ஒழு இல்லாம தவாப் செய்யலாம் ஹஜ்ஜியே செல்லாது. சாபின்னு ஒருத்தர் ஹஜ்ஜிக்கு போனான்னு வைங்க, அவன் ஹஜ்ஜியே இல்ல, ஒரு சாபியும் ஹஜ்ஜி செய்ய முடியாது. இது மார்க்கமா? இது சட்டமா? பைத்தியகார்த்தனமா மதுகப்புன்னு என்னத்தை எழுதி வச்சுக்கிறாங்க. இது யார் யார் சொன்னதெல்லாம் கேட்டுக்கிட்டு நீங்க நாசமாக்கி. பெண்களுக்காக நான் சில சொல்றேன்.